பிரதோஷத்தன்னைக்கு கோவிலுக்கு வரானா பார்ப்போம், இல்லை கார்த்திகை சோமவாரத்தன்னைக்கு கோவிலுக்கு வரானா பார்ப்போம், இல்லை ஏதாவது ஒரு சண்டே மண்டே லீவ் அன்னைக்கு கோவிலுக்கு வந்து நம்மளை தரிசனம் பண்ணுறானான்னு பார்ப்போம். நம்மளும் எப்பவும் ஆயுசு பர்யந்தம் கோவிலுக்கு போய் அவரை பார்க்காததுனால, அவருக்கு நம்மளை விட்டுட்டு இருக்க முடியாததுனால இவன் லௌகீக வேலையிலலாம் கோவிலுக்கு வராம இருக்கான். என்னைக்கா இருந்தாலும் இவன் ஒரு நாளைக்கு இங்க வந்துதான் ஆகணும். அன்னைக்கு இவன் வந்து இவன் சரீரத்தை பஸ்மா பண்ணி அவனை நம்மளோட சேர்த்து போன்னு அந்த சாம்பலெல்லாம் எடுத்து தம் மேல போட்டுக்கிறான். எல்லாத்தையும் வெய்யறான் அவன். குழந்தையில இருந்துலாம் யானையை வளர்க்க முடியாது. குட்டி யானைலாம் அது நம்மள்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் போட்ட குட்டியை தான். காட்டுல போய் யானையை பிடிச்சிட்டு வருவான். அது கா காட்டு யானையை தான் பிடிச்சிட்டு வருவா. அது எப்படி பிடிப்பான்னா, யானை விழற மாதிரி பெரிய பள்ளத்தை நோண்டி அது மேலே எண்ணத்தழையெல்லாம் போட்டுட்டு அந்த பள்ளத்துக்கு இந்த பக்கத்துல ஒரு பெண் யானையை நிற்க வச்சிருவான். அது அந்த அந்த வாசனைக்கு அந்த ஆண் யானை ஓடி வந்து அந்த பள்ளத்துல விழுந்துரும். அந்த பெண் யானையை கூட்டின்னு போயிடுவான். ஒரு வாரம் அந்த யானைக்கு அது ஆகாரம் கிடையாது. அடிப்பான், குத்துவான், தீப்பந்தத்தை காட்டி பயமுறுத்துவான். இது வெளியில வர முடியாம திண்டாடும். ஆகாரம் வேற இருக்காது ஒரு வாரம் இந்த இந்த யானைக்கு. அது என்ன பண்ணும், ஒரு வாரம் கழிச்சு இனி நம்மளால முடியாது, ஜீவன் போயிடும் போல் இருக்கேன்னு என்ன பண்ணும், தும்பிக்கையை தலையில தூக்கி பூமியில அடிச்சு சத்தியம் பண்ணும். அந்த பாகன்ட்ட இனி என் ஜென்மால நீ என்ன சொல்றியோ நான் கேட்கறேன்னு. உடனே அதை ஏற்றி கோவில் கைசின் வந்து பட்டெல்லாம் கட்டி உடனே அதை யூஸ் பண்ணுவான் அந்த யானையை. இப்படிதான் யானை பிடிக்கிறது. இது என்னன்னா, நீ நிஷ்கவலையா சுதந்திரமா காட்டுல சுத்தின்னு இருந்தியோன்னா இங்க ஏன் வந்து மாட்டின? இந்த காமத்துக்கு ஆசைப்பட்டு தானே வந்து மாட்டின. எப்போ போட்டாலும் சாப்பிடும், எவ்வளவு போட்டாலும் சாப்பிடும். யானைக்கு வயிறு ரொம்பவே ரொம்பாது. எவ்வளவு போட்டாலும் சாப்பிடும், எப்போ போட்டாலும் சாப்பிடும். காமத்துக்கு பிரதிநிதி யானை, கோபத்துக்கு பிரதிநிதி புலி. ஏன்னா காட்டு ராஜா சிங்கம் சொல்றோம், புலின்னு சொல்லலாமேன்னா அது என்ன பண்ணுமா, சிங்கம் சாப்பிட்டுடுத்துன்னு வச்சுக்கோங்க, பக்கத்துல மான்குட்டி விளையாடிட்டு இருந்தா கூட பேசாத பார்த்துன்னு உட்கார்ந்துட்டு, அதை ஒண்ணும் பண்ணாது சிங்கம். புலி பசிக்கிறதோ இல்லையோ கண்ணுல பார்த்தா அடிக்கும். புலி இருக்கே கண்ணுல பார்த்தா அடிக்கும். அதனாலதான் கோபத்தினுடைய பிரதிநிதி புலி. பரமேஸ்வரர் யானத்தோலையும் புலித்தோலையும் போத்தின்னு இருக்காரு. ஏன் அப்படின்னா, என்னுடைய பக்தாள்கிட்ட நம்ம பொது பெரிய தண்டனையா நம்ம பொதுவா முன்னாடிலாம் சொல்லிட்டு இருந்தான், விஷமம் பண்ண தோலை உரிச்சுடுவேன் அப்படின்னு சொல்றாருன்னா, பரமேஸ்வரர் சொல்றார் காமத்துக்கிட்டையும் குரோதத்துக்கிட்டையும், அதனுடைய பிரதிநிதி தான் யானையும் புலியும். என் பக்தாள்கிட்ட நீங்க ரெண்டு பேரும் போய் வாலாட்டினா தோலை உரிச்சு கட்டின்றுவேங்கிறதுக்காக தான் யானை தோலையும் புலித்தோலையும் போட்டுட்டு இருக்காங்க.
அதை இவன் வெய்யறான். டீசெண்டா ட்ரெஸ். நிறைய டிஃபரன்சியேஷன் சாஸ்திரத்துல சொல்றது. தோஷம்னு ஒண்ணு, பாபம்னு ஒண்ணு, தாபம்னு ஒண்ணு, இது மாதிரி நிறைய டிஃபரன்சியேஷன்ஸ் இருக்கு. அதோட இன்டென்சிட்டியை பொறுத்து. அதுல இருக்கிறதுலயே டாப் மோஸ்டுக்கு அகம்னு பேர், அகம் அப்படின்னு. அதனாலதான் ஜலத்துல முங்கி ஸ்நானம் பண்ணும் பொழுது அந்த பாபங்கள் போறதுக்காக தான் அகமர்ஷண சூக்தம்னு இருக்கு. நம்ம சொல்றோமே அகமர்ஷண சூக்தத்தை சொல்லி ஸ்நானம்னு சொல்றோம். ஹிரண்ய சிருங்கம் வருணம் பிரபத்யே தீர்த்தம் மே தேகியாச்சிதான்னு சொல்றோமே அகமர்ஷண சூக்தம். இந்த அகத்தை போக்கி விடுறது. நீ தப்பி தவறி ஒரே ஒரு தடவை சிவான்னு சொல்லிட்டா தது அந்த அகத்தை எதுனாலையும் போக்க முடியாத பெரிய பாபத்தை அகம் ஆசுஹந்தி உடனே போக்கிடுறதா. அகமாசுஹந்தி தது பவித்ர கீர்த்திம், எப்பேற்பட்ட பவித்ர கீர்த்தி, தமலங்கிய சாசனம் பவான் அகோ துவேஷ்டி. அத போய் நீ வேண்டாங்கிறியடா, அத துவேஷிக்கிறியடா. யத் யத் பாத பத்மம் மகதாம் மனோலிபிஹி நிஷேவிதம் பிரம்மரசாசவார்த்திபிஹி. எந்த மகதாம் மனோலிபிஹி, எந்த சாதுக்கள் கைலாச பர்வதத்தில் உட்கார்ந்துட்டு யுக யுகமா தபஸ் பண்ணி யத்பாத பத்மம் இவருடைய சரணத்திலிருந்து சொட்டக்கூடிய அந்த பிரம்ம ரசத்தை பானம் பண்றதுக்கு தபஸ் தபஸ் கிடைக்கிறா பண்றாலோ அவர்கிட்ட போய் துவேஷிக்கிறியேடா. இனி நீ வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிட்டாலும் நான் உள்ள வரமாட்டேன்.